சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐநா சென்றிருந்தார். அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே வெளிக்கொண்டு வந்திருந்தார். அதுக்கப்புறமாக ஐரோப்பிய பாராளுமன்றம் சென்றிருந்தார். இது பற்றிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எனக்கு பின்னால் பயணிப்பவர்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய வரையொலியில் பயந்திருப்பேன். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் உடனுக்குடனே வந்து அந்த விஷயங்களை வந்து பாய்ந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நோர்வேயில் வந்து நிற்கிறாரு. நோர்வேயில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இலங்கையினுடைய போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய முக்கிய பங்கு, அதாவது சமாதான உடன்படிக்கையில் முக்கிய பங்கு வகித்த எரிக் சொல்கைம், அதே மாதிரி நோர்வே நாட்டினுடைய ஆசிய நாட்டு வெளிநாட்டு பிரதிநிதியை அவர்களையும் வந்து சந்தித்த விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்திருக்கார்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் நடவடிக்கைகளில் வந்து அவர் எப்படி பயணிக்கிறார் அப்படி என்ற விஷயங்களை வந்து நீங்கள் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐரோப்பாவில் வந்து ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும், ஒவ்வொரு அரசியல் தலைவர்களையும் சந்திப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், அவருடைய அடுத்த கட்ட அரசியலில் வந்து என்னென்ன விஷயங்கள் செய்தால் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கொமெண்டில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பல்வேறுபட்ட நபர்கள் அல்லது புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற நபர்களுடைய தூற்றலுக்கும் ஏளன பேச்சுக்களுக்கும் மத்தியில் இப்பொழுது வந்து நோர்வேல நிற்கிறாரு. இந்த நோர்வேல நாளை மக்கள் சந்திப்பு சம்பந்தமாக ஒரு சமூக ஊடகத்தில் வந்து தன்னுடைய சமூக ஊடகத்தில் ஒரு பகிர்வை போட்டிருந்தார். அதில் வந்து ஒரு ஊடகம் அல்லது வந்து ஒரு சமூக ஊடகம் ஒன்று கருத்து ஒன்று பகிர்ந்திருந்தது. நோர்வே நாட்டிலாவது கௌரவம் வீரமுள்ள தமிழ் மக்கள் யாராவது இருக்கிறார்களா என்று நாளைக்கு தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லியும், நாளை சந்திப்பு முடிய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு டாக்டர் நன்றி சொல்வாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு படைப்பாளி என்று சொல்றாரு அல்லது வந்து அவர் வந்து ஆசிரியர்னு சொல்வதா தனக்குன்னு சொல்லி பல்வேறுபட்ட பெயர்களை சொல்கின்ற ஒரு நபர் ஒருவர் பகிர்ந்திருந்தார். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எரிக் சோல்கைம் அவர்களோடு நின்று எடுத்த போட்டோ பகிர்ந்திருந்தார். அந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு தூற்றுகின்ற வசனமாக ஒரு வசனத்தை பகிர்ந்திருந்தார். போட்டோ போட்டு சீன் காட்டுறதை விட்டுட்டு செயலில் காட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முகநூல் பக்கம் ஒன்றில் இன்னொரு விஷயம் வந்து பார்க்கின்ற பொழுது, பாராளுமன்றத்தில் வந்து ஜனாதிபதி அவர்கள் அடுத்த கட்டமாக ஒரு அறிவித்தலை விட வேண்டுமாம். என்னென்று சொன்னால், பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து ஏற்கனவே வழக்குகள் இருந்தால் அவர்கள் பாராளுமன்ற உறுப்புரிமையை வந்து ரத்து செய்யப்படும் அல்லது பாராளுமன்றத்திலிருந்து அவர்கள் ராஜினாமா செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையும் வந்து ஒரு முகநூலில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆக மொத்தத்தில் டாக்டர் அர்ச்சுனா மீது எல்லாரினுடைய வைத்தெரிச்சலும் கொட்டப்படுகிறது.
ஒரு காலத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பேரை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களில் வளர்ந்து வந்தவர்கள் இன்று வளர்ந்ததுக்கு அப்புறமாக அவரை வந்து தூற்றுகின்றது அல்லது அவமானப்படுத்துகின்ற விஷயங்கள் அல்லது வந்து இன்னொரு அரசியல் கட்சிகள் பக்கம் சோரம் போய்விட்டு அர்ச்சுனாவை வந்து ஏளனப்படுத்துகின்ற விஷயங்களை வந்து சமூக ஊடக பரப்பில் பரவலாக காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் அண்மையில் இன்னொரு விஷயத்தை வந்து அவதானிக்கக்கூடிய இருந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த ஐரோப்பிய பாராளுமன்றம் சென்றதுக்கு அப்புறமாக கொஞ்சம் பேர் தங்களுடைய வாயை அடக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. என்னமோ ஒரு சிலர் திரும்ப திரும்ப கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து வேறு வழி இல்லை. அர்ச்சுனா அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி அவர்கள் எப்படியாவது தங்களுடைய பிரபல்யத்தை தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்றத மாற்று கருத்து இது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், நாளை மக்களை வந்து நோர்வேல சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கான விவரங்கள் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருக்கிறார். எங்கே சந்திப்பது, அது எவ்வளோ நேரமாக, கிட்டத்தட்ட 4-5 மணித்தியாலங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட மண்டபம் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. யார் வேணுமென்றாலும் எந்த விதமான கேள்விகள், எதிர்கேள்விகள் இருந்தாலும் சரி, சாதகமான கேள்விகள் இருந்தாலும் சரி, எது வேணுமென்னாலும் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மண்டபத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கான உணவுகள், பொருட்கள் நீங்கள் அதை வாங்கி சாப்பிட்றதா அல்லது இலவசமாக அப்படின்றத பற்றி சொல்லவில்லை. அது சம்பந்தமான விஷயங்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த நோர்வே விஜயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே எங்களுடைய சமாதான இலங்கையினுடைய சமாதான உடன்படிக்கைக்கு எங்கே போய் எல்லாருமாக இருந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்களோ அதே ஹோட்டலில் நின்றுதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது பொதுமக்களோடு தன்னுடைய வீடியோக்களை வெளியிட்டது மட்டுமில்லாமல் அந்த அனுபவங்களையும் பகிர்ந்த விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது சமூக ஊடக பரப்பில். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நிறைய விடயங்களை வந்து பொது வழியில் சொல்வதற்கு பயப்படுகிறார். என்னென்னு சொன்னால் எல்லா விடயங்களும் வந்து பொது வழியில் பேச முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதில் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதாவது ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் புலம்பெயர் நாடுகளுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு வந்தால் தங்களுடைய வேலை, தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து விட்டு திரும்பி போகிறார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றும் நோர்வே நாட்டினுடைய ஆசிய தூதுவர் அவர்களை சந்திக்கின்ற பொழுது எங்களுடைய இலங்கைக்கு ஒரு நல்ல ஒரு மாகாண சபை கட்டடம் ஒன்று வேணும் அப்படின்றது மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கான படிப்பு சம்பந்தமாக, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இதற்கான உங்களால் முடிஞ்ச நடவடிக்கைகளை வந்து எங்களுக்காக எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் வந்து தன்னுடைய முகநூலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாய்ந்திருக்கிறதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது வந்து ஒரு வருடத்துக்குள்ள வந்து இவ்வளவு சாதனை அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு உண்மையில வைத்தெரிச்சலை கொடுக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வைத்தெரிச்சலை கொடுக்குறதுன்றதை விட எங்களால் முடியலையே அவரால் முடியுதே அப்படின்னு சொல்லி அந்த வைத்தெரிச்சல் ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலப்படுத்துகின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது அவரோடு போட்டியிட்டவர்கள் இன்று ஒருத்தருமே இல்லை. சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட எந்த ஒரு சுயேட்சை குழுவும் வெற்றி பெறவில்லை. அது மட்டுமில்லாமல் பெரிய பெரிய பேர் சொல்கின்ற அரசியல்வாதிகளே இன்று இந்த பாராளுமன்றத்தில் இல்லை. இருக்கின்றவர்களும் வந்து தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் அல்ல தங்களுடைய அடுத்த கட்ட பணிகள், தாங்கள் எதை நோக்கி ஓடுகின்றோம் அப்படின்றது இல்லாமல் தங்களுடைய சுயமான அல்ல தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மட்டும் வளர்த்து கொண்டிருப்பதை வந்து நோக்கமாக இருக்குது. இந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புலம்பெயர் தேசத்திலேயோ அல்லது வந்து வெளிநாடுகளில் போய் நின்று கொண்டு மக்களினுடைய பிரதிநிதியாக மக்களுடைய குரலாக ஒலிக்கின்ற பொழுது அது வந்து நிறைய பேருக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்றது தான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. நாளை நோர்வேயில் வந்து மக்களை சந்திப்பது மட்டுமில்லாமல் நோர்வேயில் என்னென்ன விஷயங்கள் பேச போகிறோம், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள் பேச போகிறார், யார் யார் மக்கள் என்னென்ன கேள்விகள் கேட்க போகிறார்கள் அப்படின்ற விஷயம் நேர்லைன் ஊடாகவோ அல்லது வேறு சகோதரர்கள் அல்லது சகோதர மீடியாக்கள் யாராவது மீடியா சகோதரர்கள் யாராவது அங்கிருந்து எடுத்து ஒளிபரப்புகின்ற பொழுதும் நிச்சயமாக அவைகள் பற்றிய தொகுப்பாகவும் இன்னொரு தொகுப்பை உங்களுக்கு நான் தருவதற்கு முயற்சிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்த விஷயம்தான். அதாவது தான் இரவு விடிய காலமே ஆகிவிட்டது தூங்குவதற்கு, அது மட்டுமில்லாமல் தூங்கினதோட தான் இன்று திட்டமிட்டிருந்த அத்தனை கூட்டத்தொடர்களும் வந்து அந்த நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்தவரால் தன்னை எழுப்பி விடாவிட்டால் தான் இன்றைய எல்லா நிகழ்ச்சிகளுமே வந்து அப்படியே போயிருக்கும். அவருக்கு நன்றி சொல்ல இந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல சொல்ல வேணும். அதில் இன்னொன்று சொன்னால் தனி மனித ஓட்டம் அப்படின்ற பொழுது யாருமே சப்போர்ட் இல்லை, பக்கத்தில் ஒருத்தரும் இல்லை, இருந்தால்தான் சரி தூங்கினாலாச்சும் எழுப்பி விடுறதுக்கு ஒருத்தருமே இல்லை. இந்த நேரத்தில் தனி மனிதனாக ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான பிரச்சனைகளை வந்து கட்டாயம் எதிர்நோக்க வேண்டி வரும். அது மட்டும் இல்லாமல் இடத்துக்கிடம் மாறுகின்ற பொழுது பயணத்தினுடைய களைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. யாருமே சொல்லலாம் நாங்கள் ரயிலில் தானே போனார், ஃப்ளைட்டில் தானே போனார் அப்படின்னு சொல்லி. ஆனால் பயண களைப்பு அப்படின்றது நிச்சயமாக எல்லாரையுமே ஒரு கட்டத்தில் கொண்டே ஒதுக்கிவிடும் அப்படின்றத எந்த மாற்றுக்கிறது. அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏதோ தன்னால் முடிஞ்ச வரை தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடைய குரலாக, தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதியாக போராடி கொண்டிருக்கின்றார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களோட இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும். நீங்கள் யாருமே கவனித்து பார்த்தீங்களா இல்லையா தெரியவில்லை. வலையொலிகளை நீங்கள் தட்டிட்டு போகிற பொழுது அல்ல வலையொலிகளில் பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற அமர்வுகள் பற்றி பேசப்படுகிறது. இன்று பாராளுமன்ற அமர்வில் பேசப்பட்ட பொருளாக இருக்கிறது வந்து ஒரே ஒரு விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இல்லாத இடத்துல வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் பேசிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லமா நல்லமா என்கின்ற சொல்கின்ற அவருடைய ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறதை ஒழிய வேறு எந்த ஒரு விஷயங்களுமே இங்கே வந்து சமூக ஊடகங்களில் பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து காணுவதற்கு எங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றதும் வந்து என்னால் கவனிக்கப்பட்டது. நீங்கள் அதை கவனிச்சிங்களா அப்படின்ற விஷயத்தையும் வந்து என்னோட கொமெண்டில் சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் வந்து இருக்கிறவன் இருக்கிற இடத்துல இல்லை இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் இதுதான் நடக்கும் அப்படின்றதுக்கு வந்து இதுதான் உண்மை. டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இருந்தால் பாராளுமன்றம் சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோடு பேசுகின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிவரும். ராமநாதன் அர்ச்சுனா இதை சொன்னார், ராமநாதன் அர்ச்சுனா இப்படி பேசினார், ராமநாதன் அர்ச்சுனா இப்படி பேசிவிட்டார், ராமநாதன் அர்ச்சுனா சபையை குழப்ப விட்டார். ஏதோ ஒரு தலையங்கத்தில் வந்து தொடர்ச்சியாக அவருடைய பெயர்கள் வந்து கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்றில்லை நாளையோடு பாராளுமன்றம் முடிவு நினைக்கிறேன். அது இதுவரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகள் பற்றி எந்த ஒரு வலையொலியிலும் பெரிய ஒரு பேசுபொருளான விஷயங்களும் காணவில்லை அப்படின்றது உண்மை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி.